அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா தால்ச்சா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வத வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஏலக்காய் கிராம்பு அதோடு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. போட்டாச்சு. அது பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் பச்சை மிளகாவும் அதோடு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கியாச்சு. நல்லா கிளறிட்டு இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா மசாலா வாடை போகட்டும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்ததை அதோடு சேர்த்துட்டு நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி அந்த காய்கறியில் நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையை அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ வாங்க பருப்பும் அந்த மு முள்ளையும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ அதோடு நம்ம நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி, நல்லா கெட்டியாக இருக்குது, லைட்டாக அதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அந்த மசாலாவோட அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறியாச்சு. பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா முள் வெந்துருச்சுன்னு. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கிளறி விட்ருங்க. ஒரு ஒரு முழு ஊறல் ஊறுகாவாக எடுத்திருக்கேன். நல்லா அதை விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ மல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணி.